தூது வந்தான் பரந்தாமன். பரந்தாமனை அவமதித்தேன், அதற்கு துணையாயிருந்த விதுர பெருமான். ஏய் தாசி மகனே வேசி மகனே என்று ராஜசபையிலே வேலிடமாக பேசினேன். தவறாக வார்த்தையை விட்ட காரணத்தினால் அடியே துரியோதனா, இப்பவே நான் யாத்திரை செல்கிறேன் என்று வில்லை முறித்து எறிந்து விட்டு சபையிலே யாத்திரை சென்றான் விதுர பெருமான். ஆண்டவர் கேட்கிறார், துரியோதனா வந்து போகவா மனநொந்து போகவா, பாண்டவருக்காக தூதாக வந்தேன். பாண்டவருக்காக தூது அதை பரிது பேசிடத்தகாது. பதிமூணு வருஷம் ஆகி போச்சு, எஸ்டாயிருச்சு. எழுதன பத்திரமே செல்லாது. இதற்கு வழி பத்து எட்டும் பதினெட்டு நாள் சண்டை. சண்டை வைக்கிறேனே காரணம் பாண்டவருக்கு நாடு கொடுக்க மறுத்தேன், இதற்கு வழி என்று என்று கண்ணன் கேட்கிறார். அப்ப அருகில் இருக்கக்கூடிய சகுனி மாமன், கண்ணா, பாண்டவருக்கு ஊசி முனை நாட்டளவுக்கு மண் இல்லை, இடம் கிடையாது. அப்படி பெற்றுக்கொள்வென்றால் போர் நடக்கட்டும், கத்தி முனையால் வென்று எடுத்துக்கொள்ளட்டும். சபாஸ், மாமா சொன்னதே சரி. சண்டைன்னு சொன்னேன், எத்தனை நாள்னு கேக்குறான் கண்ணன். திரும்பி தாத்தாவை பார்த்தா வலதுபுறத்தில் இருக்கிறார். துரியோதனா பேரப்பிள்ளையே, தாத்தா பீஷ்மாச்சாரியார் சொல்றார், அஸ்தினாபுரத்தை எதிர்த்து பாண்டவர் அல்ல தேவரே வந்தாலும் நான் எதிர்த்து நிற்பேன். பத்தே நாள் சண்டவை, பாண்டவரை பக்குவமா கொண்டாடுறேன். ஏ பத்து நாள் சண்டை எனக்கு ராசி. குருவா விலகி வருகிற பரசுராமரிடத்திலே பத்து நாள் யுத்தம் செய்து வெற்றியை கண்டவனால் பத்து நாள் சண்டை வெய்யினார் தாத்தா. சபாஸ், இப்படி திருமண அண்ணா கர்ணன், ஏய் தம்பி துரியோதனா, இந்த உயிர் உனக்காகவே உள்ளது. உனக்கு ஒரு கஷ்டம் அந்த இடத்தில் நான் இருப்பேன். முன்ன பத்து நாள் எதுக்கு, எட்டே நாள் சண்டவை, பாண்டவரை நான் அழித்து விடுகிறேன் என்று கர்ணன் சொல்கிறார். நான் தாத்தா பேச கேட்கட்டா, அண்ணன் கர்ணன் பேச்சு கேட்கட்டா? பக்கத்துல இருக்கிற மாமாவை பார்க்கறேன். மாமா, துரியோதனோ, நடக்கக்கூடியது சண்டை. உங்க தாத்தா பேச்சு தள்ளாத, உங்க தாத்தாவும் நம்மளுக்கு முக்கியமா வேணும். கர்ணன் பேச்சை தள்ளாத, கர்ணனும் முக்கியமா வேணும்.
இருவரும் பரசுராமருடைய சிசியமாரர். இவர்களை வைத்துதான் பாண்டவரை வெல்ல வேண்டும். இதுக்கு என்ன மாமா வழி? பத்துனா அண்ணனுக்கு கஷ்டம், எட்டுனா தாத்தாவுக்கு கஷ்டம். என்ன மாமா யாருக்கும் நோகில்லாத அவர் சொன்னது பத்து, இவர் சொன்னது எட்டு. பத்து எட்டும் பதினெட்டு நாள் வீடா. உம் ஆனா எப்படி பார்த்தாலும் இந்த சபையில ஜெகினி மாமா சொல்றது மட்டும்தான் நடக்குது. பத்து எட்டு பதினெட்டு நாள் சண்டை, பத்தொன்பது நாள் உயிரோடு இருப்பவர்கள் இந்த உலகத்தை ஆளலாம். அப்படி துஜகம்பத்திலே சத்தியம் செய்து கொடுத்தேன் சாட்சாதி கண்ணனிடத்திலே. பாண்டவர் சார்பாக ஏழு அக்னோனி சேனை, என் படையின் சார்பாக பதினோரு அக்னோனி சேனை. படைபலமா தளபதிகள் தாத்தா பீஷ்மாச்சாரியார் இருக்கிறார், நண்பன் பகதத்தன் இருக்கிறான், சைந்தவன் குருவாகிய துரோணாச்சாரியார் இருக்கிறார், அஸ்வத்ராமன் இருக்கிறார். சாகாத வரத்தை பெற்றானே அஸ்வத்ராமன், அஸ்வத்ராமன் இருக்கிறான். அதை காட்டிலும் அண்ணன் கர்ணன் இருக்கிறான். பாண்டவர் பக்களே அர்ஜுனன் பீமன் இருவர் தான் பலசாலிகள். இத்தனை பேர் வைத்து பாண்டவரை அழித்து விடலாம், இந்த உலகத்தை நான் ஆண்டு விடலாம். நான் நினைத்த எண்ணம் ஆட்சி அதிகாரம் இனி நம்மிடத்திலே என்று நான் பொங்கி எழுந்தேனே தெய்வமே. பொங்குன பால் பொய்ப்பால் ஆகிவிடும் என்று பெரியோர்கள் சொல்வார். அதை நான் எண்ணி பார்க்கவில்லையே கோவிந்தா. ஆட்சி அதிகாரம் என்னிடத்திலே இருக்கிறே என்று நான் பொங்கி எழுந்தியே என் வாழ்க்கை பொய்யாகி போய்விட்டது. எப்படி அணிவகுத்து பாண்டவரை வெல்ல வேண்டும் என்று தாத்தா பிட்மாச்சாரிய இடத்துல கேட்கின்ற போது தாத்தா பிட்மாச்சாரியார் சொல்லின் பிரகாரம் சகாதேவனிடத்திலே சாஸ்திரத்தை முகூர்த்த நாளிட்டு சகாதேவன் சாஸ்திரம் வெள்ளிக்கிழமை இரவு மணி பனிரெண்டு மணி அளவிலே ஏர் நெத்தி எதிர் ரோம வாண்ட மார்பு நிகடகரம் உரண்ட கண்கள் முப்பத்தி ரெண்டு அபயம் குறையாமல் இருக்கக்கூடிய அஞ்சோத நெஞ்சம் கொண்ட ஒரு ஆண்மகனை கொண்டு வந்து வீரமாங்காளிக்கு பலியிட்டால் நீ வெற்றியை கண்டுவிடலாம் என்று சகாதேவ சாஸ்திரத்தை நம்பி நான் நிராயுதபாணியாயிரவோடு இரவாக எங்கே சென்றேன். அரவான கணபதிக்கு இசைய வைத்தேனே.
சாமி பறி கொடுத்தேனே. அரவானை கடவுளுக்கு வைத்தேனே தெய்வமே. அதை அறிந்த யாதவன் பாண்டவர் சார்பிலே அரவானை கடவுளுக்கு வைக்க வெள்ளிக்கிழமை வெறுமானத்தை ஏற்படுத்தினான் கண்ணன். வெறுமானை என்று எண்ணி பார்க்காமல் போய் பார்த்தால் அரவான் பாண்டவர் சார்பிலே கடவுளுக்கு இருக்கிறார். தாத்தா பிக்மாச்சாரியான் சொல்லின் பிரகாரம் வெள்ளிக்கிழமை வெறுமானத்தில் யானையை கொண்டு வந்து, பட்டத்து யானையை கொண்டு வந்து வீரமாகாளி பலி கொடுத்தேனே. வெறுமானத்துல பூஜை செஞ்சேன், நான் விளங்காத போயிட்டேன். அப்போ என் வாழ்க்கையே பொய்யாய் போய்விட்டதே. சண்டை துவக்கம் நடந்தது. ஒரு நாள் வெற்றியை கண்டு என் இடைவிடாமல் பத்து நாள் சண்டை. பத்தாம் நாள் சண்டையிலே பாட்டனார் பீஷ்மாச்சாரியார் தேர்தட்டிலே மலை போல் சாய்ந்தார். அர்ஜுனன் விடக்கூடிய கிரீடி என்னும் பானத்தினார் ஒரு ரோமத்திற்கு ஒரு அன்பு பட்டு தேர்தட்டிலே சாய்ந்தார். தாத்தா மதிகுலத்தையே காத்த மாமன்னனே, எங்கள் குல தெய்வமே, பீஷ்மாச்சாரியார் சந்திரகுலம் நிலைத்து இருக்க வேண்டும் என்று தியாகம் செய்த பிதாமகனே, பத்தாம் நாள் சண்டையிலே முடிசாய்ந்து போனாயா. பனிரெண்டாம் நாளையிலே நண்பன் பகதத்தன் மாண்டான். பதிரெண்டை இன்று விட்டதேயானால் முடிந்தது பனிரெண்டு. பதிமூனிலே சூழ்ச்சி செய்து போண்டவரை வென்று விடலாம் என்று நினைத்தேனே. நான் நினைத்தேனே.
நான் எதர் மீதிலே ஆசை வைத்தேனோ, நான் உயிரோடு இருக்கும் வரை இந்த மண்ணை நான் ஆண்டு வருவேன். நாம் ஆண்டு மடிந்தா இந்த மண்ணு என்ன தின்னுவிடு என்று நான் அரசனாயிருந்து ஆராய்ந்து பார்க்கவில்லையே. இந்த மண்ணுக்கு ஆசைப்பட்டு என் பொன்னான மக்கள் எல்லாம் நான் வாரி வாரி கொடுத்தேன் இந்த பாரத பூமியிலே.